ஒரு உருளையின் கன அளவு V is equal to pi r square h, மேலும் r plus h is equal to ஆறு எனில் கன அளவின் மீப்பெரு மற்றும் மீச்சிறு மதிப்புகளை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு இங்க r plus h is equal to six அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதில் எழுதிக்கலாம். So r plus h is equal to six. இதுல இருந்து என்னது h கண்டுபிடிக்கிறேன் நான். H is equal to ஆறு மைனஸ் ஆர். ஓகே, ஸோ நமக்கு என்னது கன அளவின் மீப்பெரு மற்றும் மீச்சிறு மதிப்புகளை காண்க. ஸோ அப்போ என்னது கன அளவு தான் நமக்கு தேவையானது. ஸோ அதை நம்ம இங்க எழுதிக்கலாம். ஸோ உருளையின் கன அளவுக்கு ஃபார்முலா அவங்களே கொடுத்துருக்காங்க. V is equal to pi r square h. So V is equal to pi r square h பதிலா என்னது சிக்ஸ் மைனஸ் ஆர் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து என்னது இந்த பை ஆர் ஸ்கொயர் உள்ள கொண்டு பெருக்கிக்கலாம். ஸோ இங்கே இருக்கு ஆர் இருக்குது, ஆறு பை ஆர் ஸ்கொயர் மைனஸ் இங்கே பை ஆர் ஸ்கொயர் ஆறால் பெருக்கும்போது என்னது pi r cube. Okay, so நமக்கு மீச்சிறு மீப்பெரு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் தேவை. ஸோ நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் என்னது dv by dr. Okay, so first derivative என்னது ஆருக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். இங்கே வந்து என்னது ஆறு பைங்கிறது மாறிலி, ஆர் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது ரெண்டு ஆர் கிடைக்கும், மைனஸ் பைங்கிறது மாறிலி, ஆர் கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ணால் மூணு ஆர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து சிம்பிளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே என்னது பனிரெண்டு பை ஆர் மைனஸ் இங்கே மூணு pi r square. Okay, so நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னது ஃபர்ஸ்ட் இங்கே டிவி பை டிஆர் அதனுடைய வேல்யூ பூஜ்ஜியமாக இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற ஆர் வேல்யூ என்ன. ஸோ which implies நமக்கு என்னது பனிரெண்டு பை ஆர் மைனஸ் மூணு pi r square is equal to zero. So இதுலேருந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம் அப்படின்னா மூணு பை ஆரை வெளியே எடுக்கலாம். ஸோ இங்கே என்னது மூணு பை ஆர் வெளியே எடுத்ததுன்னா நமக்கு இங்கே நாலு கிடைக்கும், மைனஸ் இங்கே மூணு பை ஆல்ரெடி வெளியில் போயிடுச்சு, ஆறு வெளியில் போயிடுச்சுன்னா ஒரு ஆர் மட்டும் கிடைக்கும். This is equal to zero. So ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பூஜ்ஜியமாக இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமாக இருக்கணும். இந்த மூணு பைங்கிறது என்னது மாறிலி, இது பூஜ்ஜியம் கிடையாது. ஸோ ஒன்று ஆறுங்கிறது பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது நமக்கு நாலு மைனஸ் ஆறு is equal to பூஜ்ஜியமாக இருக்கும். அதனால அதனுடைய மதிப்பு என்னது ஆர் is equal to நாலு. ஸோ நமக்கு கிடைச்சிருக்குது என்னெல்லாம் கிடைச்சிருக்குது, ஆர் is equal to ஜீரோன்னு கிடைச்சிருக்குது, அல்லது ஆர் is equal to four அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு மீ பெருக்கு என்ன கிடைக்கணும், செகண்ட் டெரிவேட்டிவ் வந்து என்னது குறை எண்ணா இருக்கணும், மீச்சிருக்கு என்னது செகண்ட் டெரிவேட்டிவ் என்னது மிகை எண்ணா இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னது செகண்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். So d square v by dr square. Okay, so இது வந்து என்னது ஆருக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன் நமக்கு. ஸோ பன்னிரெண்டு பை, ஓகே, ஆறு டிஃபரன்ஷியேட் ஒன்று கிடைக்கும், மைனஸ் மூணு பை பெருக்கல் ஆர் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் நமக்கு என்ன கிடைக்கும் டூ ஆர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா d square v by dr square எந்த புள்ளியில? ஆர் is equal to பூஜ்ஜியம்ல கண்டுபிடிக்கிறேன் நான். So r is equal to பூஜ்ஜியம் அப்படின்னா இந்த டேர்ம் வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ நமக்கு என்னது? பனிரெண்டு பை கிடைக்கும். இது வந்து என்னது? ஒரு மிகையெண். எனவே ஆர் is equal to பூஜ்ஜியம் என்பது நமக்கு தேவையான மீச்சிறும மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம். ஸோ அதை எழுதியாச்சு. நமக்கு தேவை என்னது? மீ கன அளவின் மீப்பெரு மற்றும் மீச்சிறு மதிப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு என்னது? மீச்சிறு கன அளவு கண்டுபிடிக்கலாம். ஸோ மீச்சிறு கன அளவுங்கிறது என்னது? நமக்கு V is equal to R வந்து பூஜ்ஜியமா இருக்குது. ஆர் பூஜ்ஜியமா இருக்கும்போது கன அளவு எப்படி இருக்கும்? அதுவும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். ஸோ இதான் நமக்கு தேவையான மீச்சிறு கன அளவு. ஸோ இப்போ நம்ம என்ன என்ன கண்டுபிடிக்கலாம்? மீப்பெரு கன அளவு இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ அதனால என்னது? R is equal to four அப்படிங்கிற புள்ளியை டெஸ்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு இங்கே என்னது? D square V by D R square, இங்கே ஆர் is equal to நாலு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது? பன்னிரெண்டு பை இருக்குது, மைனஸ் மூணு மூவி ரெண்டா ஆறு பை அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்னது? ஆறு பை பெருக்கல் இங்கே ஆறுக்கு பதிலாக என்னது? நாலு போடுறோம். ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது? பன்னிரெண்டு பை மைனஸ் ஐநாங்க ஆறு நாங்க இருபத்தி நாலு pi. So this is equal to minus பன்னிரெண்டு பை. ஸோ அப்போ ஆர் is equal to நாலு என்பது நமக்கு மீப்பெரு கனளவை கொடுக்கக்கூடிய ஆரம். ஸோ அதை இங்கே எழுதியாச்சு. இப்போ நமக்கு தேவை என்னது? அந்த கன அளவின் மீப்பெரு மதிப்பு தேவை. ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட் ஹெச் கண்டுபிடிக்கணும். So R plus H is equal to ஆறு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆர் வந்து என்னது? நமக்கு நாலு. ஸோ நாலு plus H is equal to ஆறு, which implies H is equal to ஆறு மைனஸ் நாலு, ஹெச் is equal to நமக்கு ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு ஆர் வந்து நாலு, ஹெச் is equal to ரெண்டு. ஸோ நமக்கு தேவையான மீப்பெரு கன அளவு ஃபார்முலா என்னது? V is equal to pi r square h. Pi r அப்படிங்கிறது என்னது? நமக்கு நாலு. ஸோ நாலு ஸ்கொயர் ஹெச் அப்படிங்கிறது என்னது? ரெண்டு. ஸோ நானாங்க பதினாறு, பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ முப்பத்தி ரெண்டு பை. ஸோ இதான் என்னது? நமக்கு தேவையான மீப்பெரு கன அளவு. ஸோ இங்கே ஆன்சர் எடுத்து எழுதியிருக்கிறேன். மீச்சிறு கன அளவு என்னது? நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு கிடைச்சது. ஏன்னா ஆரம் வந்து என்னது? பூஜ்ஜியமாக இருக்கும்போது. ஸோ மீப்பெரு கன அளவு என்னது? முப்பத்தி ரெண்டு பை. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.